அரசாங்கம் அதை அதுக்கு சேர்ந்துங்கிற இந்த அமைப்புகள். இப்போ நான் சொல்ல போனேன் என்னன்னு சொன்னால், இப்போ டக்ளஸ் கூட்டமைப்பை தாக்குறது, கூட்டமைப்பு டக்ளஸை தாக்குறது, சரி காங்கிரஸ் வந்து கூட்டமைப்பை தாக்கும், டக்ளஸை தாக்கும், அங்கஜனை தாக்கும். ஆனால் இவர்கள் இவர்கள் ஒரு ஒற்றுமை இருக்கு என்னன்னு சொன்னால், யாரும் புதியவர்கள் வந்தால் அவங்கள ஓரம் கட்டணும்னு டெலிஃபோனில் ஒற்றுமையாக இருப்பார். சரிதானே? நான் இந்த இதை இதெல்லாத்தையும் வடிவாக உன்னிப்பாக பார்த்திருந்து தான் இந்த டாக்டருடைய இந்த ஆஸ்பத்திரி இந்த பிரச்சனையை வந்து அந்த அவருடைய துணிச்சல் எனக்கு பிடிச்சு கொண்ட என்னன்னு சொன்னால், இந்த செல்வாக்கு மிக்க அரசியலுக்குள்ள இருந்து அந்த மனுஷனை அவ்வளோ அந்த அந்த மனுஷன் கேட்டது இந்த சாஜர் சாஜர் கொஸ்பிலுக்கு இருக்கிற குறையத்தான் கேட்டது. அந்த குறையை கூடி நிவர்த்தி செய்ய இயலாமல் அந்த மக்கள் மத்தியில் ஆர்ப்பாட்டம் வரும்போது கூடி எங்கிட்ட ஸ்ரீதரன் எங்களோட மக்கள்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் நினைச்சோடு நடக்காது, நாங்கள் நினைக்கிறதான் நடக்கும் என்று ஸ்ரீதரன் கூடி அதையும் நான் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தேன் நான். ஆனால் இப்போ சுமத்திரனை பொறுத்தளவில் அவன் தான் கெட்டவனே ஓப்பனாகவே சொல்றான். ஆனால் ஸ்ரீதரன் அதான் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள். அப்போ நாங்கள் இப்போ செய்ய வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை என்னென்று சொன்னால், எங்களுடைய மக்களுடைய இந்த சிதறுண்டு இன்றைக்கு எம்பிபி அரசாங்கத்துக்கு மக்கள் விரும்பி போட இல்லை. எங்களுடைய தமிழ் கட்சிகள் செய்த தவறால தான் இன்றைக்கு அந்த எம்பிபிக்கு சனம் ஓ ஓட்டு போட வேண்டிய கட்டம் வந்தது. ஆனால் அதை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எம்பிபி சரிவை சந்திக்க போகுது. அது நாங்கள் அதுக்கான அது அது எல்லாமே நாங்கள் கண்கூடா பார்த்து கொண்டாந்து இருக்கிறோம். அடுத்தது இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த எஞ்சியிருக்கிற இந்த மற்ற தமிழ் கட்சிகள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கை இல்லாம போப்பது என்ற ஒரு பயம். அப்ப இவர்கள் வந்து என்ன என்ன வேணும், எந்த எந்த கட்டத்துக்கும் இவங்க இறங்குவாங்க, அதையும் நாங்கள் எதிர்பார்த்து தான் செயல்படுறோம். அதாவது அந்த ஒரு விஷயத்துல தான் எங்களோட உயிரை கூடி எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கூடி நாங்கள் அதை பார்க்காமல் இவரை நாங்கள் பாதுகாக்க வேணும் என்ற ஒரு மிக கட்டாயமான இதுக்குள்ள நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதற்கான ஒழுங்கமைப்பு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதுக்குள்ள வந்து எங்களுக்கு ஒற்றைய ஒரு குறைபாடு தான் இருக்குது. இவரில் எங்களுக்கு வேறு எந்த விதமான கசப்போ இல்லை எந்த இதுவும் கிடையாது. தொடர்பாடல், அதாவது அந்த அந்த அதுதான் மிக முக்கியமானது. எந்த இடத்துல எங்க நின்றாலும் எங்களோட தொடர்பு சரியான முறையில இருக்கு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போகலாம். இப்போ இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நான் முதல் முறைக்கு நான் சொன்னேன்னா என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்ன்றது நிறைய பேரை நாங்கள் உள்வாங்கி ஒவ்வொரு மன்றங்களுக்குள்ளேயும் நிறுத்தப்பட வேண்டிய இது இந்த வேலையை வந்து மிக முதலே தொடங்கவும். அந்த தொடங்க வேண்டிய வேலை எல்லாத்தையும் விட்டு இன்றைக்கு வேறு இன்றைக்கு நாங்கள் இப்போ நாளைக்கு இப்போ நான் கூடி நாளைக்கு நான் நந்தி சுட போகிறேன் ஒரு இடத்துக்கு, நாளாண்டைக்கு நான் வவுனியா போகிறேன். ஏன் போகிறேன் என்று சொன்னால் என்னுடைய சுயநலத்துக்காக இல்லை, எங்களுடைய மக்களோட நலனுக்காக போகிறேன். வவுனியாவில் நாங்கள் புதிதாக இறங்க போகிறோம். ஆனால் அங்கேயே நான் ஒரு பெரிய ஒரு மிக ஒரு ஆதரவான அந்த அந்த வவுனியா மாவட்டத்துக்கு ஒரு கொடவள்ளலான ஆட்களை வச்சு தான் இன்றைக்கு வவுனியா மாவட்டத்துக்குள்ளே நாங்கள் பெரிய ஒரு இதை செய்து காட்ட போகிறோம். ஆனால் எங்களை முதலாவது இப்போ டாக்டர் இப்போ இருபத்தொன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வார வந்தால் முதலாவது வவுனியால தான் அவருடைய பயணத்தை மக்கள் சந்திப்பை வைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நான் வச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு யாழ்ப்பாணம் இப்போ பழக்கப்பட்டுள்ளது, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா வந்து புதிய இடம். அப்போ நாங்கள் அந்த இடத்துல போவைக்குள்ளே எங்கே என்னென்ன மாதிரி எங்களோட வேலையை செய்யணுமோ, அதாவது எங்களுக்கு முதல் முக்கியமான பிரச்சனை ஒரு கொள்கை கொள்கை முன்னெடுப்பு பிரிவு பிரிவு அதாவது வந்து உள்ராட்சி மன்றங்களுக்குள்ள என்ன குறைபாடுகள் இருக்குதோ, நாங்கள் என்ன நோக்கத்துக்காக எங்களுடைய இயக்கத்தை தொடங்கினோம், என்ன சிந்த செயல்பாடோட போய்கொண்டிருக்கிறோம், என்ன விஷயத்தை உங்களுக்கு செய்ய போகிறோம் என்றதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அடுத்தது ரெண்டாவது கட்டம், எங்களோட கட்சிக்குள்ள இருக்கிற ஆட்களை கண்காணிக்கிறதுக்கு, அதாவது அவர்கள் சரியான முறையில் நடக்கிறார்களா, இல்லாட்டி ஒரு ஊழல் செய்ய விழிக்கிறார்களா, இல்லாட்டி அவர்கள் அதுக்குள்ள இருந்து எங்கட தலைவருக்கு எதிராக செயல்படுற அதுக்கான ஒரு புலனாய்வு அணி. அப்ப இது வந்து என்னுடைய நண்பன் ஒரு ஆள் இருக்கிறார். அது நாங்கள் கடந்த காலத்துல இருந்து நாங்கள் எண்பத்தேழு எண்பத்தெட்டாம் இருந்து பயணித்த ஒரு நண்பர் இன்றைக்கு அளப்பெரிய சாதனை செய்துட்டு இருக்கிற ஒரு மனிதன். அந்த உங்களுக்கு தெரியும் சுரேஷுக்கு, அந்த உங்களோட பாட்டலினரும் அவர் தான்.
ஆமாம் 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 காய்ச்சல் நான்.
சரியா? ஓ அப்ப அந்த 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 மனுஷனுடைய இன்றைக்கு அந்த மனுஷனெல்லாம் பாருங்க, அவருடைய தியாகத்தை பாருங்க, அவர் எங்க இருக்கிறார், நான் இதுல அது உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும், எங்க இருந்து இருக்கிறார், அவருடைய பிள்ளைகள் எங்க இருக்குது, அவர் கடைசி கட்டத்துல எங்க நின்றார், எப்படி வந்தார் என்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய தியாகங்கள் உண்மையில். அதை அதை நாங்கள் அளவிடவே முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இந்த ஒரு பதினாறு வருஷத்துக்குள்ள இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு திறமிக்க ஒரு மூன்று மொழி அறிவாற்றல் கொண்ட ஒரு மனிதனை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இவரை மாதிரி ஒளி இளமறைவு காயா இருக்கிற இன்னும் எத்தனை பேரை நாங்கள் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. தேவை எடுத்து பயணிக்கு பயணித்து கொண்டே போகணும். அதாவது நான் கேட்கிற இங்கே இருக்கிற மக்களையும் சரி, புலம்பெயர்ந்து இருக்கிற மக்களும் சரி, இங்கே இருக்கிற மக்கள் மக்கள் ஓட்டு போடாத மக்களுக்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னா, நான் தமிழன், என்னுடைய இதயத்தை தொட்டு கேட்டால் நான் தமிழன், நாங்கள் தமிழ் எங்களோட தமிழுக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்றதை நாங்கள் எங்களோட மனச்சாட்சியை தொட்டு கேட்கணும். மற்றது இந்த பயணத்தில் எங்களோட இந்த கட்சியில பயணத்தில் சர்வதேச நாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த மக்கள் உண்மையிலேயே சகல அன்ப அன்பான அன்பில இருந்து பொருளாதார ரீதியாக எல்லாரும் வந்து ஒருங்கிணைச்சு நிற்கணும். அது மிக மிக ஒரு முக்கியமானது. அந்த அதை நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிற புலம்பெயர் சமுதாயத்தில் இன்றைக்கு வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களும் எங்களை மாதிரி கை கால இழந்து இந்த இந்த நிலத்துல ரத்தம் சிந்தினதால தான் இந்த ரத்தம் சிந்தினால தான் இன்றைக்கு வெளிநா வெளியில இன்றைக்கு நாங்கள் புலம்பெயர் அமைப்பு எங்கள் புலம்பெயர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கு. இந்த ஒரு புனிதமான ஒரு புதிய பாதைக்கு அனைவரும் எங்களுக்கான முழு ஆதரவை தரணும். எங்களால் களத்தில் நின்று எவ்வளவுக்கு நாங்கள் வேலை செய்யணுமோ அதை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றியே தீருவோம். அதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. மற்றது உண்மையிலேயே நாங்கள் வந்து இனி பழச கதைக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு பழைய கதைகளும் வேணாம் எங்களுக்கு. நாங்கள் இந்த புதிய பாதையில எப்படி பயணிக்க போகிறோம், எப்படி செயல்பட போகிறோம், அதுக்கான பொருளாதாரம் என்ன, அதை எப்படி கொண்டு நகர்த்தணும்ன்றது புலம்பெயர்ந்த சமுதாயத்தின் கையில தான் இருக்கு. அப்போ அதை நாங்கள்
என்ன? ஓகே, என்ன நான் நான் அஹ், ச- கதைக்கலாம் கொஞ்சம்?
அதை பேசுங்க பேசுங்க.
ஓகே சதீஷ், நான் அஹ், ஜஸ்டின்.
ஆ ஜஸ்ட் நான் சொல்லுங்க சொல்லுங்க கனடா.
ஆமாம் ஆமாம், எப்படி இருக்கீங்க?
ஆ சரி. நான் பிரச்சனை நான் நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். எனக்கு எந்த அதை பற்றி
எப்- இப்ப உண்டை காலமே உங்களோட உங்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன். எனிவே ஓகே, நாங்கள் இந்த தளத்துக்கு வந்த முக்க- மிக மிக்க சந்தோஷம்.
ஆ
நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள், நிறைய கருத்துக்களை இங்க வந்து தெரிவிக்க வேணும். அது கூட தான் நாங்கள் நிறைய பயணங்களை செய்யலாம்.
நிச்சயமா.
நீங்கள் வந்து அங்க தளத்துல இருந்து நிறைய ஆய்வுகளை செய்து கொண்டிருப்பீங்கள். தளத்தின் நிலைமை நிலைமையை வந்து வடிவாக விளங்கப்படுத்துவீங்கள். அது கூட தான் நாங்களும் நிறைய உதவி செய்யலாம். இது கூடாக அஹ், நீங்கள் செய்கிற தளத்தில இருந்து செய்கிற சேவைகளுக்கு மிக்க மிக்க நன்றி.
நிச்சயம். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு எங்களோட எங்களோட தலைவருக்கு அதான் நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிறோம், நாங்கள் தளபதி ஆக்கி இருக்கிறோம், நீங்கள் தலைவர் ஆக்குங்க.
தொடர்ந்து இதை செய்து கொண்டிருங்க.
மக்கள்கிட்ட கேட்டுக்கிற கேள்வி அதுதான். நாங்கள் தளபதியாக தான் வச்சுக்கிறோம் வேறு, ஆனால் நீங்கள் தலைவராக்க வேண்டியது உங்களோட கையில் இருக்கு. அடுத்தது வந்து இதே மாதிரி தான் வவுனியாவில் எனக்கு ஒரு சப்போர்ட், எங்களுக்கு ஒரு எங்களோட கட்சிக்கு எங்களோட மருத்துவருக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கிடைச்சிருக்கு. அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். என்னன்னு சொன்னால், ஒரு கனடா நாட்டில இருந்து வந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு தாண்டி குளத்தில் அவங்களோட அம்மா செத்து வந்த வந்தது. அந்த ஆள் வவுனியாவில் ஒரு மிக செல்வாக்கு மிக்க ஒரு ஆள். மற்றது அந்த அந்த வவுனியா மக்களுக்கு அவர் உதவிகளும் செய்திருக்கிறார். இந்த அவரால் எங்களோட வவுனியா மாவட்டத்தில் மிக செல்வாக்கு மிக்க மிக ஆளுமையான ஆட்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு எடுத்து தந்திருக்கிறார். இப்போ அவர் ரை பண்ணி கொண்டிருக்கிறார் சொன்னால் தன்னை டிக்கெட்டை கேன்சல் பண்ணி லேட்டாக போகிறதுக்கு அந்த அளவுக்கு கூடிய எங்கிட்ட வந்திருக்கிறார். அப்போ அதான் நான் ஞாயிற்றுக்கிழமை அவசரமாக அங்கே போக வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. நான் நான் என்ற சொந்த தொகுதி சாவச்சேரியில் தான் நின்று செயல்பட்டு இருக்கிறேன். ஆனால் சாவச்சேரியெல்லாம் பழக்கப்பட்டதானே, அதாவது அது மருத்துவ கோட்டை தானே. அப்போ அதுக்காக வவுனியா வவுனியாவுக்கு போயும் செயல்படணுன்றக்காண்டி சொல்லிக்கிட்டு உண்மையில அந்த புலம்பெயர் சமுதாயங்களில் இருக்கிற அந்த உண்மையில அந்த ஒரு அந்த அந்த இந்த இந்த எங்களோட தாயகத்தை நேசிக்கிற மக்களும் சரி, தாயகத்தை நேசிக்காமல் இருக்கிறார்களையும் சரி, நான் கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னா, இந்த பாதை ஒரு மிகவும் ஒரு மாற்றத்துக்கான பாதை. இந்த பாதை இந்த பாதையை நாங்கள் தவற விடுவோமாக இருந்தால் பிறகு அது நான் சொல் சொல்ல தேவையில்லை, அது உங்களுக்கே தெரியும். இதை நாங்கள் இறுக்க இறுக்கமாக க பிடிச்சு கொண்டு இதில் பயணிக்க வேணும். இதுக்குள்ள இது எங்களோட பாதை வந்து நிறைய கற்கள், முள்ளுகள், காடுகள், பாறைகள் நிறைந்த பாதை. அது எல்லாத்தையுமே நான் அவ உடைச்சு கொண்டு தான் நாங்கள் போகணும். எங்களுக்கு எத்த எத்தனை விதமான சம்பவங்களையும் செய்யறதுக்கு தேசிய அரசாங்கம், அதான் நான் முதல்ல சொல்லி போட்டேன், இந்த அது எங்களோட தலைவருக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்னா அது அரசாங்கம் தான் முழு பொறுப்புண்டு. அதை நான் ஊடகங்களுக்கு நான் தெரிவிச்சிருக்கிறேன். அப்ப இந்த அரசாங்கத்துல வந்து நாங்கள் எதிர்பார்த்த அரசாங்கம் ஒன்று எங்களுக்கு தெரியும். அதாவது இடதுசாரி கட்சிகளா இருந்தாலும் சரி, இவங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்த அரசாங்கங்களா இருந்தாலும் சரி, தமிழ் மக்களுக்கு எந்த வித- அதுக்கு அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா எங்கட தமிழ தமிழ் கட்சிகளை இருக்கிறார்கள் தான் மெயின் காரணம். இப்ப உண்மையிலே அவங்க செய்யற அந்த அநியாய வேலையில் இருந்து பாருங்க, அந்த பதினாறு வருஷமாக இங்க ரெண்டு கை இல்லாதவன், ரெண்டு கால் இல்லாதவன், ரெண்டு கண் இல்லாதவன், ஒரு கால் இல்லாதவன், ஒரு கை இல்லாதவன், இந்த ச- இந்த யுத்தத்துல அதே அதே மாதிரி பாதிக்கப்பட்ட இந்த மக்களை மக்களை எவரும் திரும்பி பார்க்க இல்லை. அவங்க வந்து இன்றைக்கு எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறார்கள் உண்மையிலேயே. அப்ப நான் அதான் மருத்துவரோட வந்து நான் அறிமுக பிள்ளைக்கு நான் மருத்துவர்கிட்ட கேட்கும்போது நான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த யுத்தத்துல பாதிக்கப்பட்ட இந்த ப- மக்களை வந்து தூக்கி நிறுத்தணும், அவருடைய பொருளாதாரத்துல இருந்து அவர்களை தூக்கி நிறுத்தணும். அப்ப இது இதே இப்ப நீங்களும் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னு சொன்னா அந்த ம- அந்த டாக்டர் மருத்துவருக்கு வந்து இந்த இந்த பொருளாதார பிரச்சனை வந்து இந்த பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, அதாவது புலத்துல புலத்துல இருக்கிறார்களும் சரி, இங்க க- தாயத்துல இருக்கிறார்களும் சரி, ஒன்று சேர்ந்து இதை அவ அதை அதை வந்து நாங்கள் சரியான முறையில கொண்டு நகர்த்தணும்ன்ற ஒரு ஆசையும் அவாவும் என்னிடம் இருக்குது. ஆனால் நான் சொல்றது தான் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு காலம் பதில் சொல்லும். என்னன்னு சொன்னா, இயற்கை எங்களை வந்து அஹ், பார்த்து கொண்டிருக்குது. தர்மம் ஒரு நாளும் தோற்காது, அதர்மம் ஒரு நாளும் வெல்லாது. வினைய விதைச்சவன் வினை அறுப்பான். அதற்கான காலங்கள் நெருங்கி கொண்டிருக்குது. அதனால நாங்கள் ஒற்றுமையாகவும் உம், ஒரு செயல்திறன் மிக்க ஆளுமையுடனும் நாங்கள் பயணிப்போம் என்றதை சொல்லிக்கொண்டு ஏதோ மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களோட பயணிக்க வார்.
சதீஷ் அண்ணா வணக்கம் அண்ணா. ஒரு நிமிஷம் நான் கதைச்சு விடுற கதைச்சிட்டு போறேன்னா நீங்க உங்களுக்கு லேட் நைட் ஆயிட்டுது அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். ஓ சதீஷ் அண்ணா, என்னன்னா நீங்கள் நீங்கள் செய்யற அந்த பணி அண்ணா அளப்பெரிய பணி அண்ணா. எங்களால் அதை செய்ய முடியாதன்ற இருக்கிற ஒரு மன சுமை என்ன சரியான பாரம். ஆனா எங்களால என்ன முடியுமோ அதை கண்டிப்பா அங்க தளத்துல அதை நோக்கி செய்துன்னு இருக்கிறோம். நீங்கள் உங்களோட பணியை தொடர்ந்து போய்க்கொண்டிருங்கன்னா நாங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அங்க உள்ள களத்துல செய்ய வேண்டிய பிரச்சனைகளை செய்வோம். ஓகேயா?
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா
ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்வோம் அண்ணா. இன்றைக்கு எத்தனையோ தமிழ் எம்பிமார் வந்தவே, ஆனா அர்ச்சுனன் அர்ச்சுனான்ற பேரோட வார எம்பி தான் எங்களுக்குரிய விடியலை நோக்கி போவார் என்ற ஒரு இது கடவுள் இதாலே இருந்திருக்கு. ஓகேயா?
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா
அந்த அந்த பேரே எங்களுக்கு காணும். அது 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 அதை அனுப்பி இருக்குது எங்களுக்கு. அதை நாங்கள் சரியான முறையில பாவிச்சு அதை கொண்டு போய் சேர்ப்போம். நீங்கள் நினைக்கிறத நாங்கள் நினைக்கிறத இந்த மக்களுக்காக வேண்டி செய்வோம் அண்ணா. நன்றியா. ஓகே.
நிச்சயம். நன்றி நன்றி நன்றியா நன்றி
நன்றி.
சரி அண்ணா, நீங்க
நன்றி சுரேஷுக்கு நன்றி.
மிக்க
அஹ், எங்க, அஹ், கனடா ஆ, நண்பா நன்- நன்றி மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சதீஷ்.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
ஜீவன் நீங்கள் கொண்டு வந்ததுக்கு மிக்க நன்றி. நான் தொடர்ந்து இப்படி வர்ற நேரங்கள்ல வாங்க. யா யா தெரியும் தெரியும், நாங்க சொல்லிட்டவர் நான் கொஞ்சம் லேட்டா
<laughs>
ஆ நிச்சயம் நிச்சயம். நன்றி நன்றி. நாளை சந்தி.
நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, கோடான கோடி நன்றி.
ஜீவன் ஜீவனுக்கு தான் மிக்க நன்றி. ஜீவனோட கதைச்சுனா எனக்கு கொஞ்சம் லேட்டா போயிட்டு தவிர. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இன்னொரு காய்ச்சி ஒன்றுங்க, நான் பார டக்குன்னு ஒருக்காக நான் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வருவேன் அப்படியா? ஓகே.
ம் சரி, இப்போ என்னண்டா அதை நான் சொல்லுங்க ஐயா.
அண்ணா, வணக்கம் அண்ணா. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
அஹ் என்னன்னா இப்போ இந்த அண்ணன் சொன்ன மாதிரி இந்த பொருளாதார பிரச்சனைக்கு நாங்கள் இந்த ஒரு வாட்ஸ்அப்பில் அந்த இன்ட்ரெஸ்ட் படுற ஆட்களை நாங்கள் இப்போ வாட்ஸ்அப்பில் சேர்த்து இப்போ பெரிய அமௌண்ட்டாக இல்லாமல் விரும்பி இப்போ ஒரு ஒரு நாட்டுக்குள்ள ஒரு ஆள் எடுத்தா அவர் மூலம் இதுக்குள்ள இப்ப அந்த எங்கட இதுலயே வந்து இன்ட்ரெஸ்ட் படுறவே ஒரு வாட்ஸ்அப் ஜெர்மனிக்குள்ள ஒன்று சொன்னால் ஜெர்மனிக்குள்ள ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ இந்த நார்மலாக அந்த உள்ளுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பினா தானே முன்னுக்கு அப்படியான ஆட்களை சேர்த்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்து ஒரு ஆள் மூலம் இப்போ லண்டனுக்கு மெயினாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி உங்களால் அங்கால போகிற மாதிரி பொருளாதாரத்தை அப்படி செய்யலாம். அது ஒவ்வொரு நாட்டுக்கும் இப்போ உங்களோட அஹ், you- YouTube இதுக்கால டிக்டாக்கால.
அண்ணா. தம்பி, இதுல இன்னொரு பிரச்சனை என்று சொன்னா, இப்ப நாங்கள் இருக்கிற ஒரு இக்கட்டான நிலைமை என்னன்னு சொன்னா, இப்ப முதல் வந்து எங்களோட உயிர் முக்கியம். உயிர் சிவர் இருந்தா தான் சித்திரம் கீறலாம்.
ம்.
இன்றைக்கு டாக்டர்ன்ற பாதுகாப்புன்ற அதான்.